அனைத்து சமூக நீதி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திரு சீமான் அவர்கள் periyaar குறித்து அவதூறான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இது அவருடைய அரசியல் லாபத்திற்கு பயன்படும் என்று பொய்யான கருத்துக்களை அள்ளி இறைத்திருக்கின்றார். periyaar அவர்கள் யாருக்கு எதிரானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளுக்கு துணை போகின்ற ஒரு துணைநிலை அமைப்பாகத்தான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது அவர் பேசும் கருத்துக்களை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்று சொன்னால், தந்தை periyaar அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த சாதி ஒழிப்பு போராளி, பெண்ணுரிமை போராளி, சனாதனத்தை அடித்து நொறுக்கிய மாபெரும் ஒரு தலைவர் என்று சொன்னால் அது periyaar அவர்கள் மட்டும்தான். பெரியாருக்கு முன்பு பெரியாரை விட பல பகுத்தறிவு பேசிய நபர்களும் உண்டு, அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அதற்கு முன்பே சனாதனம் என்பது இந்த மண்ணில் ஆழமாக வேரூன்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த பூலித்தேவனாக இருக்கட்டும், சேர சோழ பாண்டியராக இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், குறுநில மன்னர்களாக இருக்கட்டும், அவர்கள் இருந்த காலத்தில்தான் இந்த சனாதனம் என்ற ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கை உள்ளே புகுத்தப்பட்டது. அதை மன்னர்கள் வரவேற்றார்கள். பிராமணர்கள் சொல்லும் அனைத்து கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் சொல்வது நியாயம்தான், இதைப்படிதான் மக்கள் நடந்து கொள்ள வேண்டும், இது போன்றுதான் மக்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதையெல்லாம் தவறு என்று மக்களுக்கு ஊர் ஊராக சென்று தான் வாழும் காலத்திலும் கூட, தன் இறக்கும் காலத்திற்கு முன்பு வரை கூட ஊர் ஊராக சென்று இந்த மனுஸ்மிருதிக்கு எதிரான, சனாதனத்துக்கு எதிரான அனைத்து விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்திய ஒரு தலைவர் என்று சொன்னால் அது periyaar அவர்கள் மட்டும்தான். அப்படி பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது இந்த சனாதனம். பெண்களை கிராப்பு வெட்டி கொள்ள சொன்னார் periyaar. periyaar ஆண்களை போல உடை அணிந்து கொள் என்று பெண்களுக்கு வீரியமிக்க ஒரு செயலை ஊட்டினார். அதன் பிறகு தலித் மக்கள் ஆண்டாண்டு காலமாக ஒரு சாதியின் வரம்புக்குள்ளே கிடந்து செத்து கிடக்கின்றார்கள். பிராமணர் சமூகம் தனக்கு கீழே அடிமை சாதிகளை உருவாக்கி அவர்களை வகவையாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதை முதன் முதலாக எதிர்த்து போராடிய மிகப்பெரிய ஒரு போராளி தந்தை periyaar அவர்கள்.
சாதிகளாக பல பிரிவுகளாக கட்டமைத்திருந்த இந்த மண்ணில் சாதியை வைத்திருப்பது மதம்தான், மதத்தை உருவாக்கியது கடவுள்தான். ஆகவே இந்த கடவுளை ஒழிக்க வேண்டும் என்று முற்பட்டவர் தான். ஆகவே இவருடைய நோக்கமெல்லாம் சமத்துவத்தை நோக்கிதான். சமத்துவம் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும் என்பதால் தான் இப்படிப்பட்ட கருத்துக்களை மக்களிடையே எடுத்து சென்று, தன்னுடைய பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடம் எடுத்து சென்று, மக்களை இருளில் மூழ்கி கிடந்த, மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடந்த மக்களை தன் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கல்வி அறிவை ஊட்டி அவர்களுக்கான பாதையை உருவாக்கி தந்த ஒரு தலைவர் என்று சொன்னாலும் தந்தை periyaar அவர்கள் மட்டும்தான். இந்த கொள்கையை ஏற்றுத்தான் தமிழ்நாட்டு மண்ணில் மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று தொட்டு வரைக்கும், இன்று நாள் வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளால் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாத ஒரு நிலைமை இருந்து கொண்டு வருகிறது. காரணம் பெரியாரின் சீரிய சிந்தனை கருத்துகள் மட்டும்தான். சிலர் சொல்கின்றார்கள், dravidam என்பது ஒரு நாடா என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், dravidam என்பது ஒரு நாடு அல்ல, அது ஒரு கருத்தியல் கோட்பாடு. பிராமண கருத்துக்களுக்கு எதிரான திராவிட கருத்து என்பது ஒரு கோட்பாடு. ஆரிய சமூகத்தை எதிர்க்க வந்த ஒரு திராவிட கோட்பாடு. ஆரியம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற மண்ணில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் dravidam என்ன சொல்கிறது என்று சொன்னால், அந்த ஆரியம் சொல்வது மூட நம்பிக்கை. மனிதன் என்பவன் ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் பிறந்த மகனாகவே இருக்கிறான், மகளாகவே இருக்கிறார்கள், யாரும் எங்கிருந்தும் பிறக்கவில்லை என்று dravidam சொல்கிறது. அந்த கருத்தை தான் தந்தை periyaar அவர்கள் திராவிட கழகத்தின் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இப்படி இருக்கும் பொழுது சனாதனத்துக்கு நேர் எதிராக ஒரு கருத்தியலை கட்டமைத்து கட்டமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது periyaar தான். இன்று மனுஸ்மிருதியை நாம் அங்கங்கே அலைய விட்டு இருந்து சொன்னால் இன்று அனைவருக்கும் கல்வி கிடைத்திருக்குமா? அனைவருக்கும் கல்வி வாய்ப்பு வசதி பெற்று இன்று மாட மாளிகைகளிலே வசித்துக் கொண்டிருக்கின்றோமே, அதையெல்லாம் நடந்திருக்குமா? இதையெல்லாம் உருவாக்கி தந்தவர், இதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டவர் தந்தை periyaar அவர்கள். ஆகவே dravidam என்பது ஒரு கருத்தியல் கோட்பாடு. அந்த கருத்து ஆரியத்தை எதிர்க்க வந்த ஒரு கோட்பாடு என்பதை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே பெரியாரை குறித்து இப்பொழுது மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகள் இந்த தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியவில்லையே, இதற்கு அடித்தளமாக இருப்பது பெரியாருடைய சீரிய சிந்தனைகள் தானே, இதை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த BJP R S S உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளின் முழு மூச்சாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகள் எப்பொழுதும் periyaar மீது ஒரு கண் வைத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். பெரியாருடைய கருத்துக்களை எப்பொழுது ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். பெரியாரின் கருத்துக்களை எந்தெந்த கட்சிகள் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகின்றதோ அந்த கட்சிகளின் மீது பயணம் செய்து அவர்களை அழிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் கடந்த ஆட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியை சில துண்டுகளாக பிரித்து சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை.
அதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி பீடத்தை உடைக்க வேண்டும் என்பதை கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை ஒரு பிரிவாகத்தான் திரு சீமான் அவர்களை கொம்பு சீவி விட்டிருக்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சி என்பது அனைவருக்குமான தமிழ் மொழி, அனைத்து மக்களும் தமிழ் மொழி பேச வேண்டும், தமிழ் மக்கள் என்பது அனைவரும் ஒன்றாக கூடியிருக்க வேண்டும். தமிழ் தேசியம் என்பது என்ன? சாதியில்லா ஒரு தமிழன் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் நாம் தமிழர். இங்கு அனைத்து சாதி மக்கள் இருக்கின்றார்கள், எப்படி தமிழனாக ஒன்றிணைய முடியும்? ஏற்கனவே சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஆணவ கொலை நடக்கின்றது, அவனும் தமிழன் தானே. ஒரே தமிழன் பக்கத்து வீட்டை கொளுத்துகின்றான், அவனும் தமிழன் தானே. தமிழ் ஈழத்தில் மட்டும் இருப்பது தமிழன், தமிழ்நாட்டுக்குள்ளே இருப்பவன் வேறொரு கண்டத்திலிருந்து வந்தவனா? சாதி விட்டு சாதி எவ்வளவு திருமணங்கள் நடப்பதை இங்கு தடைபட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே தமிழ்நாட்டில் வசிக்கும் நபர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு எவ்வளவு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழனாய் ஒன்றிணைய வேண்டும் என்று திரு சீமான் அவர்கள் ஆரம்பித்த கட்சி இன்று ஆர் எஸ் எஸ் க்கு துணை போவது என்பது மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்கின்றதோ அதை செயல்முறையாக வகுத்து கொண்டிருப்பவர் தான் இந்த திரு சீமான் அவர்கள். ஆர் எஸ் எஸ் இங்கு மத அடிப்படையிலான ஆட்சி அமைய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் திரு சீமான் அவர்கள் அதே போன்று தமிழ் மொழி மட்டும்தான் இங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். பிற மொழிகளுக்கு எதிரான இந்தி, தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளுக்கு எல்லாம் வேற்று மொழியாக பார்க்கிறார். தமிழ் மட்டும்தான் இங்கு கோலோச்ச வேண்டும், மற்ற மொழிகள் எல்லாம் கோலோச்ச கூடாது என்று இவர் பிஜேபி என்ன கருத்து சொல்கிறதோ அதற்கு நிகரான கருத்துக்களை வெளியிடுகிறார். அதே போன்று அவன் ராமன் என்கிறான், இவர் முருகன் என்கின்றான். அதே போன்று அவன் சாதி என்கின்றான், இவர் தமிழ் குடி என்கின்றார். ஆகவே இவர்கள் இரண்டு பேருமே பல விடயங்களில் ஒன்றாக ஒத்துப்போகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நாம் தமிழர் கட்சியை முதல் முதலில் எங்கிருந்து ஆரம்பித்தார் என்று சொன்னால், ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி என்பது சீபா சிவந்தி ஆதித்தனருடைய கட்சியாகும். இதனுடைய பெயரை யாரை வைத்து இந்த பெயரை பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால், குருமூர்த்தி அவருடைய தந்தை ஷோ இருக்கிறார் இல்லையா, சோ ராம ராமசாமி, அவருடைய மூலமாக சிவந்தி ஆதித்தனாரிடம் சென்று இந்த கட்சியின் பெயரை தான் பெற்றுக்கொண்டார். ஏன் நேரடியாக செல்லாமல் இந்த ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளுடன் சென்றார் என்று சொன்னால், அப்பொழுதுதான் ஒரு விடயம் நடக்கின்றது. இவன் நம்முடைய பையன், எதிர்காலத்தில் நமக்கு விசுவாசமாக இருப்பான், ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகளை மிக வீரியமாக எடுத்துச் செல்வதில் மிக வல்லவராக இருப்பார், எனவே உங்களுடைய நாம் தமிழர் என்ற கட்சியை இவர்களுக்கு தாரை வார்த்து கொடுங்கள் என்று கேட்டதின் அடிப்படையில் தான் இவர் அப்பொழுதிலிருந்தே ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களையே தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில்தான் இன்று பெரியாரை தொட்டு கொண்டிருக்கிறார் என்பது நிரூபணமான ஒரு உண்மை. எனவே பெரியாரை எந்த காலத்திலும் அல்ல, எந்த காலத்திலும் எதிர்த்தாலும் அவர்களுடைய மூக்கு உடைவது என்பது உண்மையான ஒன்றாகும். எனவே பெரியாரை எதிர்ப்பதால் இவருடைய வாக்கு வங்கி உயரும் என்று திரு சீமான் அவர்கள் நினைக்கின்றார். ஆனால் பெரியார் எதிர்ப்பதால் இவருக்கு இவரே மண்ணை வாரி தலையில் போட்டுக் கொள்வதற்கான ஒரு சமமாகும். நான் கேட்கிறேன், பெரியார் வந்ததால் தான் இந்த மண் சீரழிந்து விட்டது என்று சொல்கின்றீர்களே, இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகள் இந்திய மக்களுக்கு எதிரான கொள்கைகளை, சட்ட திட்டங்களை எடுத்துக்கொண்டு வருகின்றனவே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அண்மையில கூட வக்கு வாரிப்பு சட்டத்தில் உள்ள நுழையும்படியான ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதை எதிர்வினை ஆற்றியது என்ன? அண்மையிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஏற்கனவே அந்த இடத்தில் பாபர் இருந்தார். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இங்கே ராமருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கின்றார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? சிறுபான்மையர்களுக்கு எதிராக தொடர்ந்து இங்கே பிஜேபி உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளால் அச்சுறுத்தல் நடந்து கொண்டிருக்கிறதே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னொன்று, தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்திய அளவில் தேசிய குடியுரிமை சட்டத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? C A A, N N P R, N R C போன்ற இந்த சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எதிர்வினை ஆற்றியிருக்கின்றீர்களா? இங்கே பார்சி மக்கள் வாழலாம், கிறித்துவ மக்கள் வாழலாம், இஸ்லாமியர் மக்கள் மட்டும் வாழக்கூடாது, இந்து மக்கள் வாழலாம், சீக்கிய மக்கள் வாழலாம், புத்திஸ்ட் மக்கள் வாழலாம், ஆனால் ஒரு முஸ்லீம் மட்டும் இங்கு வாழக்கூடாது என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறீர்களே, அதற்கு எதிரான குரல் என்றைக்காவது எழுப்பது உண்டா? அதையெல்லாம் விட்டுவிட்டு தேசிய கல்விக் கொள்கை ஒன்று இங்கு வந்திருக்கிறது. அதில் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பொது தேர்வு வைக்கின்றார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எட்டாம் வகுப்பு வரைக்கும் செமஸ்டர் முறையில் தேர்வு வைக்கின்றார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஒன்பது பத்து பன்னிரண்டு வரைக்கும் தொழிற்கல்வியை தேர்வு செய்திருக்கிறார்களே, அது தொழிற்கல்வியை அடிமட்டமான தெரு செருப்பு தேய்ப்பது எப்படி, பானை செய்வது எப்படி, வீட்டு வேலை செய்வது எப்படி போன்ற அடிமைத்தனமான வேலைகளை தொழிற்கல்வி என்று சேர்த்திருக்கிறார்களே அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில், அதை பற்றி எதிர்த்தது என் உண்டா? ஏதுமே செய்யாத நீங்கள் என்ஐஏ என்கின்ற நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ற ஒரு அமைப்பை நேரடியாக எடுத்துக்கொண்டு அனைத்து மாநிலங்களும் யாரெல்லாம் பிஜேபி உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான ரைடு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்துக்காக என்ஐஏ என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்களே, அதை பற்றி என்றைக்காவது எதிர்த்தது உண்டா? இவ்வளவு பிரச்சனைகள் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. பொது சிவில் சட்டம் இருக்கிறது, எதையுமே எதிர்க்காத திரு சீமான் அவர்கள் இன்று பெரியாரை எதிர்ப்பது என்ன காரணம்?
நீங்கள் பெரியாரை எதிர்ப்பதால் யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் தெரியுமா? திரு அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், திரு எச் ராஜா அவர்கள், துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் போன்றவரெல்லாம் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும் கருத்து இது உங்களுடைய கருத்தாக அமையாது. ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளுக்குத்தான் ஆதரவாக அமையுமே தவிர்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் உங்களுடைய கட்சிக்கும் உங்களுடைய கட்சி சார்ந்த நபர்களுக்கும் யாவருக்கும் பயன்படாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திரு சீமான் அவர்கள் இந்த கருத்துக்களை இப்படியே நிறுத்திவிட்டால் இவருடைய தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு திட்டங்கள் என்பது அவருடைய வளர்ச்சிக்கு சாதகமாக அமையும். இதை மீண்டும் மீண்டும் பேசினால் இவருடைய எதிர்கால அரசியல் புஷ்பவானம் ஆகிவிடும், அஸ்தமத்தில் கலைக்கப்படும். இவருடைய அரசியலுக்கு குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே periyaar என்பது இந்த மண்ணின் அடையாளம், இந்த திராவிட மண்ணின் அடையாளம். periyaar இல்லையேல் எனக்கு ஏது கல்வி என்ற ஒரு உரிமை அனைத்து மக்களிடமும் உள்ளே புகுந்திருக்கிறது. பெரியாரை நீங்கள் வீழ்த்தினால் நாங்கள் உங்களை வீழ்த்த முற்படுவோம் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்கிறோம். எனவே திரு சீமான் அவர்கள் அவருடைய வாயை அடக்கிக் கொள்ள வேண்டும். திரு பிரபாகரனுடன் ஆமைக்கறி தின்பதாகவும் இட்லியில் கறியை வைத்து தின்பதாகவும் பொய்க்கதையை விடுவதை போல பெரியாரை ஏசினால், பெரியாரை திட்டினால், பெரியாரை எதிர்த்தால் மிகப்பெரிய பின்விளைவை சந்திக்க நேரிடும் என்பதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த கருத்துக்களை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நன்றி, வணக்கம்.